ஹாய் கைஸ், லைவ் பார்க்குறவங்களா லைக் போட்டுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Hi guys, good evening to all. வா முத்து, வா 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 சரண்யா பாப்பா, வா வா. சாரி, காலையில் லைவ் வர முடியல. Thank you முத்து. என்ன இன்னைக்கு வேலைக்கு போகலையா? ரெண்டு பேரும் லைக் போடுங்க மொத, அப்போ தான் பேசுவேன். டீ ஆச்சா? இல்லை முத்து, நான் காலையில் மட்டும்தான் டீ குடிப்பேன், ஈவினிங்கில் டீ குடிக்க மாட்டேன். தூங்கிட்டு இருந்தேன். ஆன்லைனில் இது ஹேங்கர்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்துருச்சுன்னு கால் பண்ணார் வீட்டுக்காரு. அப்படியே தூக்கம் கலைஞ்சிருச்சு, குடிக்கல. ஹாய் பாப்பா. பாப்பா, நீ வந்து அப்படியே வீடியோ போட்டுகிட்டே இரு, ஒரிஜினல் வீடியோலாம். அப்புறம் அந்த எடிட் பண்ண வீடியோஸ்லாம் அப்படியே ப்ரைவேட்டில் போட்டுகிட்டே வந்துரு, ஓகேவா? உன்னோட ஒரிஜினல் வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டே இரு. தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்தோடனே சொல்லு. ம் Hi Saranya, how are you? எப்படி போகுது லைஃபு? இன்ஸ்டாவிலையும் அப்படி தான், தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்தோடனே சொல்லு. முத்து சரண்யா ரெண்டு பேரும் லைக் போடுங்க கைஸ்.
ஃபர்ஸ்ட் லைக் நீ தான் போட்டியா முத்து? Thank you. இன்னைக்கு என்ன சாப்பாடு? என்னை இவ்வளோ நாளாக ஏமாத்திட்டு இருந்திருக்கல்ல. ம், அது அப்படியே சொல்லாமல் இருந்திருக்கலாம். நான் ஒரு கண்டென்ட்டாக உனக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டு போட்டாச்சு போட்டாச்சு. அதானே. சரண்யா பாப்பு நீயும் லைக் போடு. எங்க உன் ஃப்ரெண்டை காணோம் இன்னைக்கு கலைய? அப்புறம் நேற்று நான் பேசுனது எதுவும் உன் மனசு கஷ்டப்படலையே? எனக்கு மனசுல வச்சு பேச எதுவுமே தெரியாது. நான் ஒரு கண்ணாடி மாதிரி அப்படியே பேசுறேன்னா என் மனசுல என்ன இருக்கோ அது அப்படியே பளிச்சுன்னு தான் என் வாயிலேருந்து வரும். அதே கத்திரிக்காய் கார குழம்பு தான். Thank you. யாரோட சமையல்? உன்னோட சமையலா? ஃப்ரெண்டுக்கு வேலை இருக்கும் அதான். நான் எப்பவும் காலையில தான் லைவ் போடுவேன். சரண்யா பாப்பு இருக்கியா இல்லையா? அடி பாவி, நீ இருக்கியோ இல்லையோன்னு தெரியாமலே உனக்கு வந்து இது போட்டு விட்டு அட்வைஸ் பண்ணனே. ஹாய் முத்து, லைஃப் சூப்பராக போகுது. என்ன சமையல் சரண்யா பாப்பு இன்னைக்கு? I am master. ஆ சரி, எதுவும் உனக்கு மன வருத்தம் இல்லையே நேற்று பேசினது? லைவ் பார்க்குறவங்களா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆ இருக்கு புவி சரண். சரண்யா இருக்கா? ஏதோ வேலையா இருக்கா போலவே. அடியே நான் சொன்ன அட்வைஸை ஃபாலோ பண்றியா இல்லையா? ஹாய் கைஸ், லைவ் பார்க்குறவங்களா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. அப்போதான் காலை ஈவினிங் ஈவினிங் இப்போ கொஞ்ச நாள் வராமல் இருக்கேன். பட் கொஞ்சம் வேலையாக இருக்குது. பொங்கல் வேலை பார்த்துட்டு இருக்கேன். பொங்கல் முடிஞ்சு பொங்கல் வேலையா வீட்டில். என்ன கொடுமை சரவணன் இதெல்லாம். ஓகே அக்கா, ஃபாலோ பண்ணுறேன். அவ்வளோதான். என்ன வருத்தம், வாழ்க்கையே வருத்தமாக தான் போகுது. இல்லை ஒரு சிலதில் அப்படியே ஓப்பனாக சொன்னல, அதனால எதுவும் கோச்சிக்கல. எக் ரைஸ் அக்கா, தோ மூட்டை முடிச்ச கிளம்பிட்டு கெ கிளப்பிட்டு வந்துட வேண்டியதுதான் சேலத்துக்கு எக் ரைஸ் சாப்பிட. முத்து வா போலாம் சரண்யா வீட்டுக்கு, முட்டை சோறு முழுங்கிட்டு வரலாம்.
வாழ்க்கையே வாழ்க்கையே வருத்தமா போகுதுன்ட்டு சிரிக்கிற பாரு, அதான் நீ. அதை விட வேற பேசு. அதேதான். வாங்க வாங்க, இதோ கிளம்பிடுறேன். வந்து ஒரு நாள் சர்ப்ரைஸா நிக்க போறேன் பாத்துக்கோ. ஆ கார் ரெடி போலாம். இதோ மூட்டை முடிச்செல்லாம் கிளப்பிடுவோம். எங்க பாப்பு உன் ஃப்ரெண்டை காணோம் கலைய? வீடியோ கிளியரா இருக்கா? அதுக்கு என்ன பண்றது? அதானே அப்பயும் சிரிப்பு. அதேதான் அதேதான். Take it easy. அதான் வாழ்க்கை இவ்வளோதான் தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே அப்படியே பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இருக்கு. ஸ்லீப்பிங் அக்கா. அப்ப வேலைக்கு போலியா? ஓகே. அப்புறம் காலையில போட்டாதாயா வந்துடுறாங்க. டேக் it easy. வாழ்க்கை ஓசி. வாழ்க்கை ஓசியாது, அது படுத்துற பாடு இருக்கே. ஓசியா? நீ வேற. ஏய் யாரோ ஒருத்தவங்க லைக் போடவே இல்லை. சரண்யா பாப்பு லைக் போடு. சரண்யா குட்டி லைக்க போடு, லைக்க போடு, லைக்க போடு. நானு போட்டுட்டேன் கவ். அப்பனா முத்து போடலையா? என்ன எங்கேயோ இடிக்குதே. எப்ப போடா? அப்பனா முத்து போடலையா? ஒரே லைக்கு தான் இருக்கு. அப்பனா முத்து போடல.
ஹாய் முத்து, ஹாய் அக்கா. ஓகே, நாம ரெண்டாவது லைக்கை போட்டுப்போம் நமக்கு நாமே இன்னொரு சேனல்லேருந்து. அப்படியும் வரல. என்ன கமெண்ட்ஸ் அப்படியே நிற்கிது? ஒர்க்கு முடிஞ்சு மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு கிளம்புறேன்னு பார்த்தா உன் லைவ் வந்துட்டேன்ல. காலையில் வர முடியல, அதனால் இப்போ வந்தேன். காலையில் வீடியோ லாங் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் ரேஷன் கடைக்கு போனேன், அதனால் வரல. ரேஷன் கடைக்கு போனால் மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு, இனிமேல் ஜாமான் தரமாட்டோம் அப்படின்னுச்சு. இப்போ என்ன மணி என்ன ஆகுது, ரேஷனை கொடுங்க, ஒரு மணி வரைக்கும் டைம் இருக்குல்ல அப்படின்னு. அரை மணி நேரம் முன்னாடியே தராதான் ஜாமான் அது. அப்புறம் கொடுத்துருச்சு. நானும் போட்டுட்டேன் அக்கா. அது என்னவோ லைக் வரல, சரி விடு. ஹாய் முத்து, ஹாய் சரண்யா அக்கா, ஹாய் your name. ஏன் பக்கி இப்படி? நான் லைக் போடாட்டி லைவ்க்கே வரமாட்டேன். நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். சரி சரி ஓகே, ரெண்டு பேரும் லைக் போட்டீங்க. அது யூடியூப்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதனால முன்னாடியே பிடிச்சி ஒரே லைக்கா காட்டுது. இப்போ எனக்கு நானே ஒரு லைக் போட்டேன், ரெண்டாவது லைக் அதுவே காணும். அது யாரு புவிக்கு பொருள் தராதவங்க அதானே. நான் ஏன் நான் போனேன், டைம் என்ன ஆகுது அப்படின்னா அப்புறம் கொடுத்துருச்சு படக்குன்னு எடுத்து. கவர்மெண்ட் ஆஃபீஸில் அவ்வளோ சின்சியராக வேலை பார்க்குதுங்க.
ஹாய் யசோ, ஹாய் முத்து. அதான் கவர்மெண்ட்டு. அப்படியே பன்னெண்டரைக்கெல்லாம் ஒரு மணிக்கு மூடுறாங்கன்னா பன்னெண்டரைக்கெல்லாம் பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கணுமா? அதான் சொன்னேன், எங்க பேர் கம்ப்ளைண்ட் என்ன என்ன படிக்காதவன் நினைச்சியே நீனு, கம்ப்ளைண்ட் அடிச்சு விட்ருவான் அப்படின்னா கொடுத்துருச்சு எடுத்து. ஏன் மெசேஜ் டெலிட் பண்ணிட்ட சரண்யா பாப்பா? ஹாய் யசோ. ம் ஹாய் யசோமா. என்ன ரொம்ப காத்து வாங்குது லைவு. இப்படிதான் அன்டைம்ல போட்டோம்னா யாரும் வர மாட்டாங்க. கரெக்டா அது காலை லைவ்னா காலை லைவ் தான். இல்லடி தங்கம், இல்லடி பூனைக்குட்டி. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா. இன்னைக்கு பருப்பு நெய், அப்புறம் வந்து முட்டை, அவ்வளோதான். வெங்காயம் போட்டு முட்டை பண்ணேன். சரண்யா உன் ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஆல் சூப்பர். அவளுக்கு என்ன, அவள் அழகான பெண், சூப்பராகத்தான் இருக்கும். என்ன பாதி மூஞ்ச தான் காட்டுறா, அது ஏன்னு தெரியல. ஏன் நீ மூஞ்சி காட்டணும்னு முடிவு பண்ணிட்டா ஏன் பாதி மூஞ்ச காட்டுற? ஃபுல்லா எடுத்து போட வேண்டியதானே. Thanks முத்து. இவ வேற குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்கா. வெக்கமா? நோ வெக்கம். சோசியல் மீடியாவுக்குள்ளார வந்துட்டா நோ வெக்கம். அது அது நமக்கு வேலை, அவ்வளோதான், நம்மளோட தொழில். வெக்கமா அப்படின்னா என்ன?
இவ்வளோ நாள் ப இல்லை இல்லை ஃபுல்லாவுமே முகத்தை காமிச்சு போட தான் செய்கிறா. பாதி தான் காட்டும். ஒரு நாள் முழுசா பார்த்து விட்டேன் புவி முகத்தை காமிச்சிட்டு தான் இருக்கா. வீடியோ இன்னும் கொஞ்சம் கிளியராக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ரெண்டு பேருக்கும் போர் அடிக்குதா? லைவ் வீடியோ கிளியராக இல்லைன்னா கூட ரெக்க ரெக்கமெண்ட் பண்ணாது. நான் வெளியில் எடுத்துகிட்டு போய் உட்காந்து பார்க்குறேன். கொஞ்சம் கிளியராக இருந்ததுன்னா வியூ நல்லா போகும். இப்போ போகுதான்னு பார்ப்போம் வியூ. ஆஹா, வெளியில் எவ்வளோ அழகாக தெரியுது. இப்போ சூப்பர். அதான் இவ்வளோ நல்ல மூஞ்ச வச்சுக்கிட்டு இருட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு லைவ் போட்டுட்டு உட்காந்துருக்கேன் பாரு. துணி கிடக்கு துவைக்கிறதுக்கு. ஆஹா, அழகா இருக்க நீ போனா, அழகா இருக்க. உனக்கு நீயே சொல்லிக்க. இப்போ கொஞ்சம் ரெக்கமெண்ட் ஆகும். அது உள்ளார கிளாரிட்டி இல்லைல்ல. லைவ் பார்க்குறவங்களா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஐயோ முடியெல்லாம் நரைக்குது வேற. நல்ல மூஞ்சி யாரு? நான் தான், நான் தான், நானே தான், நானே தான். ஏன் எனக்கு என்ன குறைச்சல் முகம்? அதற்காக அழகான ஒரு மச்சம் போடுவோம். நம்ம மூஞ்ச நம்மளே ரசிச்சுக்கலன்னா எப்படி? நீங்க எப்பவும் கியூட் அக்கா, அதே தான் பாப்பா. இருந்தாலும் உன் அளவுக்குலாம் கிடையாது, நீ தான் கியூட். அம்மா இன்னைக்கு ஒரு காருக்குள்ளார உட்காந்து ஒரு போட்டோ போட்டிருந்தீல்ல, வீடியோ மாதிரி. வீடியோவா அது போட்டோவா? போட்டோ தான், ஆனா சாங் வச்சு போட்டிருந்தா. அது வந்து பாவாடை தாவணி தானே, லெஹங்கா தானே அது. நாங்க எப்பவுமே கியூட்டு தான். வயசானா அப்படிதான் புவி, நர வரும் கண்டிப்பா. இங்க பாரு எவ்வளோ நரம் வந்துருச்சு.
டை அடிக்கும் நேரம் வந்து விட்டது. இந்த பக்கம் அப்படியே இருக்கு. அது என்ன முத்து, இந்த பக்கம்லாம் அப்படியே இருக்கு, இந்த பக்கம் மட்டும் நரைக்குது. இல்ல அக்கா, சாரி சாரியா. இது அது பார்க்கறதுக்கு எனக்கு வந்து இந்த லெஹங்கா பாவாடை இருக்குல்ல, அதை கட்டி போட்ட மாதிரி இருக்கு. வெளியில வந்தோடனே தான் மச்சம்லாம் தெரியுது. எங்களை மாதிரி சின்ன வயசா இருந்தா நர, உங்களுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு வரும் நர. எத்தனை வருஷத்துக்கு சின்ன பிள்ளையா இருப்பீங்க? ஓகேவா? இன்னைக்கு எனக்கு, நாளைக்கு உங்களுக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். சரிதான் அது. சாரி தான் அது. ஓகே. இன்னைக்கு எனக்கு, நாளைக்கு உனக்கு, அவ்வளோதான் வாழ்க்கை. ஓட்ட ஸ்டாண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஸ்டார்டிங்லேயே வெளியில உட்காந்து லைவ் போட்டிருந்தேன்னா ரெக்கமெண்ட் நல்லா ஆயிருக்கும். டை ஒன்று ஆர்டர் போட போகிறேன். என் பையனுக்கெல்லாம் நரைக்குது முத்து. என் பையனுக்கு நர வந்துருக்கு. ரெண்டு பசங்களுக்குமே நரைச்ச முடி வருது. என்ன பண்றதுன்னே தெரில. எப்பவும் வராது. அதுக்கு அதுக்கு காரணம் நீ எப்பவும் டை அடிக்க ஆரம்பிச்சிருப்ப. அது என்ன எப்பவும் வராமல் இருக்கிறதுக்கு நீ என்ன என்னவோ ஒன்று சொல்லுவாங்களே, கவலை இல்லாத மனுஷனா இருப்பப்பா, உனக்கெல்லாம் என்ன கவலை அப்படின்ற மாதிரி கவலையே இல்லாத மனுஷனா இருப்ப நீனு. கவலையே இல்லாம ஜாலியா சுத்திட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒண்ணுமே நரைக்காது. என்ன இது காத்து வாங்குது? தார் எடுத்து ஊத்திக்க. நீ ஊத்திருக்கன்னு சொல்லு. உன் த நேர்ல பார்த்தா தானே தெரியும். நீ தலையில தார ஊத்திருக்கியா, இல்ல கண்மையை எடுத்து பொண்டாட்டி யூஸ் பண்ற மையெல்லாம் எடுத்து தலையில போட்டிருக்கியா என்னன்னு? ஆ? ஏ இல்ல, இந்த பக்கம் நரைக்கல பாரேன். இந்த பக்கம் மட்டும் அப்படியே நரைச்சிருச்சு பாரேன். ஆ கவலையா அப்படின்னா அதான் உனக்கு என்ன ராசா கவலை? ஆ நீ வந்து எப்படி என்னது என்ன சொல்றது, ஊருக்குள்ள இருக்கிற என்னவோ ஒன்று சொல்லுவாங்களே, இந்த பொண்ணுங்க பின்னாடி போறவங்க சொல்லுவாங்க, என்னவோ ஒன்று சொல்லுவாங்களே, ஐயோ அந்த வார்த்தை வரலையே, என்னவோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, நீ சொல்லாது என்ன வார்த்தைன்னு. சரண்யா பாப்போம், உனக்கு தெரியுமா அந்த வார்த்தை என்னன்னு?
அந்த பக்கம் தான் உனக்கு அதிக கவலையா இருக்கும். கரெக்ட். இந்த பக்கம் கவலையா இருக்கேன், இந்த பக்கம் ஹாப்பியா இருக்கேன். ஆஹா பொறுக்கி இல்ல. அது ஒண்ணு சொல்லுவாங்க, இன்னும் ஒண்ணு சொல்லுவாங்கப்பா. சரி, பொம்பளை பொறுக்கி. ஏஹா அப்படியும் வராது. இப்ப மன்மத கூ அப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி ஒரு இன்னொரு வார்த்தை, அது டீசெண்டா இருக்கும். இளவட்டமா? ஆஹா, இளவட்டம் கிடையாது. சடனா வரமாட்டேங்குது பாரேன். இதெல்லாம் வந்து திட்டுறது. அட கடவுளே. சரி, என் பசங்களுக்கு நரைச்சு போச்சு, அதுக்கு என்ன பண்ண பண்ண சொல்ற? என் மகன்களுக்கு நரைத்து விட்டது. அழகு ராஜாவும் இல்ல. இரு வரேன், நான் சொல்றேன். கூகுள்ல சர்ச் பண்ணிட்டு வரேன், இரு. இரு வரேன், சொல்றேன் இரு. அழகுராஜாலாம் இல்ல, அது ஒரு வார்த்தை, சூப்பரான வார்த்தை. வரேன் இரு. அப்போ கோத்ரேஜ் ஹேர் டை வாங்குங்க உடனே. சி, என் பசங்களுக்கு நரைச்சது தான் எனக்கு கவலையா இருக்கு தெரியுமா? அது என்ன வார்த்தைன்னு எனக்கு இப்போ வரல டக்குன்னு, நான் சொல்றேன். கூகுளில் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்குதே. அந்த அது நிறைய கிராமத்து படம் படத்துலலாம் வந்து ஓட்டுவாங்க அந்த நேமை வச்சு. கையில மல்லிகைப்பூலாம் சுத்திக்கிட்டு, கையில மல்லிகைப்பூ சுத்திட்டு இருப்பாங்க தெரியுமா? எப்பவுமே அப்படி பழைய படத்துல மோந்து பார்த்துட்டு இருப்பானுங்களே. இப்போ எல்லாத்துக்கும் நரைக்குது. அதான் என் சின்ன பையன்லாம் என்னாச்சு, ரொம்ப சின்ன பிள்ளை, அவனுக்கெல்லாம் நரைச்சுது. கருவேப்பிலை சாப்பிடுங்கடான்னு சொல்லியிருக்கேன். கையில பூ சுத்திட்டு மோந்து மோந்து பார்ப்பானுங்க தெரியுமா?
வேலையே செய்யாம வெட்டியா சுத்திட்டு இருப்பானுங்க. ஜமீன்னா பணக்காரரு. ஐயோ, அது ஒரு நல்ல வார்த்தை. இரு கூகுள் டை ஆ மைனரு மைனரு இந்த வார்த்தை தான் எனக்கு உரைக்கவே இல்லை. இவர் இவர் பெரிய பெரிய மைனருன்னு கேட்கறதுக்கு தான் எனக்கு வரல. இவர் பெரிய மைனரு, உனக்கு இது முடியே நரைக்காத அப்படின்னு கேட்க வந்தேன். மைனரு மைனர் மாப்பிள்ள கூட கிடையாது, மைனரா இருந்தானே கேட்பாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா அப்படியே மைனரை, நீ என்ன மைனரா அப்படின்பாங்கல்ல. ஆக்சுவலி மைனரோட இன்னொரு ஃபார்ம் தான் வந்து பொம்பளை பொறுக்கி. அது டக்குன்னுலாம் அதை யூஸ் பண்ண மாட்டோம்ல. கலாய்க்கிறதுக்கு வந்து நல்லா பேசுறாங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார, இதுதான் இவர் அப்படியே மைனரு அப்படின்வாங்கல்ல. Correct correct. அப்போ இதுக்கு தான் போட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு அப்பப்போ அப்படிதான் ஸ்டக் ஆயிடும் எனக்கு. நான் மைனர் தான் எப்பவும். நீ மைனரா இருந்ததுதான் உனக்கு பிரச்சனையே ஆயிடுச்சோ? ஆ அப்படிலாம் இருக்காதானே, ரொம்ப தப்பு. லைவ் பார்க்குறவங்களாம் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஆ நீ மைனரா இருந்தது உனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. நோ, குடும்பஸ்தானம் ஆயிட்டுன்னா வாழெல்லாம் சுருட்டி பாக்கெட்ல வச்சுட்டு அமைதியா அடக்க ஒடுக்கமாயிரணும். ஓகேவா? என்ன இன்னைக்கு முத்து மட்டும்தான் வந்திருக்கு? என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியலையே. ரொம்ப நேரமா சைலண்ட் வாட்ச்லயே இருக்குதோ, ஒரு ரெண்டு கமெண்டாவது போடலாம்ல. நீ வேற, எல்லாரும் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாங்க. ஆமா அண்ணா அதான் நல்லா இருக்கு அண்ணா உனக்கு. நான் கூட உன்னை அண்ணன் தான் சொல்லுவேன். மைனரா நீ நினைச்ச மட்டும் போதாது, உன்னை மைனர்னு மத்த பொண்ணுங்களும் நினைக்கணும். அதுதான் விஷயம். ஒரு படத்துல பாண்டியராஜன் சுத்து பாண்டியன் இருக்கான்ல, பாண்டியராஜன் கிடையாது, எயிட்டி செக்டர் கட்டையா இருப்பார் தெரியுமா? அந்த ரேவதி வந்து கிணத்துல இருந்து தூக்குற மாதிரி கயிறு கட்டி தூக்குவாட அந்த பாட்டு என்ன பாட்டு? எயிட்டி சாங் ஒண்ணு.
அவன் ஒரு படத்துல அப்படிதான் மல்லிகைப்பூவை கையில சுத்திட்டு மோந்து மோந்து பார்ப்பான். நீ சொல்லலாம், மத்தவங்களுமா அது வந்து மத்தவங்களுமானா அவங்களுக்கு என்ன தோணுதோ அது சொல்லுவாங்க. ஆ, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு, அதேதான் அதேதான். நீ எப்படி இவ்வளோ அப்படியே டப்பு டப்புன்னு எல்லாம் கரெக்டா சொல்ற? நீ மட்டும்தான் முத்து இருக்க. லைவ் வியூ போகவே இல்லை. க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப போட போறேன். ஏன் முத்து, டைம் இருந்ததுன்னா வா, இன்னொரு வாட்டி கட் பண்ணிட்டு போடுறேன். அது அந்த ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம்தான் டைம். அதுக்குள்ளார ரெக்கமெண்ட் ஆயிடுச்சுன்னா நல்லா வியூ போகும். அந்த பாட்டெலாம் உனக்கு பிடிக்குமா? எனக்கெல்லாம் பிடிக்காது. நமக்கெல்லாம் நைன்டிஸ் சாங் தான். விஜய் பாட்டு, அஜித் பாட்டு தான் பிடிக்கும். சரி, நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப வரேன். டைம் இருக்கிறவங்க திரும்பி வாங்க.